ஹாய் ஆல், இன்றைக்கி சிம்பிளாக ஒரு ப்ரோட்டீன் சோர்ஸான அந்த மீல் மேக்கரை வச்சு எப்படி ஒரு குருமா செய்யலாம், ஈஸி அண்ட் சிம்பிளாக செய்யலாம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மீல் மேக்கரை இந்த மாதிரி சுடு தண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க வச்சு இந்த மாதிரி வடிகட்டி ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுடுவோம். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு மூணு தக்காளி, தக்காளி நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும், கருவேப்பிலை, பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து வெங்காயத்தையும் கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுவோம். இப்போ வந்து இது கூடவே வந்து தக்காளி இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இது வதங்கி நல்லா சாஃப்டன் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம வீட்டில் அரைக்கிறோம் இல்லைங்களா மிளகாத்தூள், அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்குவோம். இப்போ வந்து இந்த மீல் மேக்கர் வந்து ஒரு நல்ல சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன். வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மீல் மேக்கர் ஒரு நல்ல சோர்ஸ், டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதை வந்து மிஸ் பண்ணாமல் வீக்லி ஒன்ஸ் அது நம்ம எடுத்துக்குவோம். இப்போ வந்து இது நல்லா இந்த இது வெடுப்பு போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடுவோம். இதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குவோம். இப்போ வந்து இதை ஸ்க்வீஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது நல்லா பாருங்கள் அப்படியே ஏடு ஃபார்ம் ஆகும்போது நம்ம இந்த மீல் மேக்கரே அதில் போட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சோண்டு அரைப்புக்கு வந்து தேங்காய் ஒரு கால் மூடியும் பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூனும் சேர்த்து நல்லா ம இது அரைச்சி இது கூட சேர்த்துட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சாலே போதுங்க, நம்மளோட குருமா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லிக்கு ஒரு அருமையான காம்பினேஷனுங்க.